அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் 1909 சட்டத்தை நம்ம விட்டுருப்போம். அதை திரும்ப இதுலேருந்து கண்டினியூ பண்ண போகிறோம். போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருக்கோம்னு பாரு, நான் சொல்லியிருப்பேன், அவை இருக்கு, அந்த அவையில் நான் அஃபிஷியலாக மெம்பர்ஸ் உள்ளே போயிருப்பாங்க சார், அதோட எண்ணிக்கை என்னன்றத கவுண்ட்டை தான் என்ன பண்ண இதில் கொடுத்துருப்பேன். சொல்லியிருக்கேன், லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலும் மத்திய அரசுலையும் மாகாண அரசுலையுமே நான் அஃபிஷியல் மெம்பர் உள்ளே போயிருப்பாங்க. அந்த மெம்பர்ஸோட கவுண்டிங்ஸை கொடுத்துருக்கேன்ப்பா. இந்த எண்ணிக்கையை நம்ம பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. இதை கேட்க அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடையாது. அப்போது இதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், ஜஸ்ட்டு அழகாக தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கிட்டா போதும். மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உனக்கு தேவைப்படலாம், அதுக்காக கொடுத்துருக்க. நம்ம என்ன பண்ண போதும், தெரிஞ்சுக்கிட்டா போதும். இப்போ இதுல இருந்து நம்ம என்ன பண்ணுவோம், கண்டினியூ பண்ணுவோம். சரியா? இந்த 1909 சட்டத்தில் மிக முக்கியமான விஷயம் maximum strength of legislative council 60 ஆக்கினார்கள். இந்த 60 ரொம்ப ரொம்ப முக்கியம் தெரியணும். இந்த 60ல 27 பேரை எலெக்ட் பண்ணாங்க, 33 பேரை நியமனம் செய்தார்கள், நாமினேட் பண்ணாங்க. அப்போ ஸ்ட்ரென்த்தை அதிகரிச்சிருக்காங்க. அப்ப அவையில போகக்கூடிய எண்ணிக்கையை அதிகரித்திருக்கிறார்கள். எவ்வளவு? 60. அதுல 27 33ஆக என்ன பண்ணியிருக்காங்க, பிரிச்சிருக்காங்க. 27 எலெக்டட் மெம்பர்ஸ், 33 நாமினேட்டட் மெம்பர்ஸ். அதை ஞாபகம் வச்சுக்கோ. இப்ப இங்கேயும் பாரு, வங்காளத்தில் இருக்கக்கூடிய மட்டும் நம்ம பார்த்தோம் 4 பேர் இருப்பாங்கன்னு பார்த்தோம் நிர்வாக சபையில. பம்பாயிலையும் மெட்ராஸ்லையும் அவங்களோட எண்ணிக்கை அதிகரித்திருப்பார்கள். சார் என்ன சார் சொல்ல வரீங்க? வங்காளத்துல மட்டும்தான் 4 பேர் இருப்பாங்க நிர்வாக சபை. இதே மாதிரி இப்ப எங்க கொண்டு வந்துட்டாங்க, பம்பாயிலையும் கொண்டு வந்துட்டாங்க, மெட்ராஸ்லயும் கொண்டு வந்துட்டாங்க. புரியுதா? அப்ப மெட்ராஸ்லயும் பம்பாயிலையும் வங்காளத்திலையும் இப்ப நிர்வாக சபைக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்பினர்களின் எண்ணிக்கை 2லிருந்து 4ஆக உயர்த்தப்பட்டது. உனக்கு சொல்லியிருக்க ஆரம்ப கட்டத்தில் 1909 சட்டத்தில் மறைமுக தேர்தலை அறிமுகம் செய்தார்கள். சரியா? அது மூலமாக உள்ள போனவர்கள் எண்ணிக்கை அதிகரித்த எண்ணிக்கை ரொம்ப முக்கியமானது 60. அந்த 60ல 27 33 முக்கியம். வங்காளத்திலே எப்படி இருந்ததோ அதே வடிவம் பம்பாயிலும் மெட்ராஸிலும் உருவாக்கப்பட்டது. The most important point இங்கே போட்டிருக்காங்க பாரு, மறைமுகம், மறைமுகம், இன்டைரக்ட் எலெக்டட். சரியா? Indirect elected. இதுக்கு அடுத்து நம்ம சொல்லியிருப்போம், செப்பரேட் எலக்டோரேட் கொடுத்தாங்கன்னு சொன்னோன்னா, 1909ல கொடுத்தாங்கன்னு சொன்னோன்னா, அதே விஷயத்தை இங்க விரிவாக்கம் செஞ்சு எல்லா பிரிவினருக்கும் கொடுத்திருப்பார்கள். முஸ்லீம் என்னதான் கேட்டிருப்பாங்க, முஸ்லீம் லீகு தனி தொகுதி வேணும்னு கேட்டிருப்பாங்க, அதை வழங்கியிருப்பாங்க. அதை தான் கீழே கொடுத்துருக்கேன். அப்ப இதுல இதுதான் இம்பார்ட்டன்டான பாயிண்ட்ஸ். இப்ப இங்க பாரு, இங்க பாரு, இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
இதே ஒரு சட்டத்தை வந்து பார்த்தோன்னா நீ ஐஎன்எம்ல படிப்ப. 1892 இதை மிதவாதிகளின் வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சட்டத்துல. இதுல மிதவாதிகள் பட்ஜெட் ஆண்டின் வரவு செலவு உருவாக்கும் போது பங்களிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருப்பாங்க. கேள்வி கேட்கக்கூடிய உரிமை ஒரே முறைதான் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த கேள்வி கேட்கக்கூடிய உரிமையை இதுல என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேள்வி கேட்கக்கூடிய உரிமையை தீர்மானமாக கூட நிறைவேற்றலாம் அப்படின்னு மாத்தினார்கள். அப்ப இதுவும் ஒரு வெற்றி. அப்ப 1892 சட்டத்தின்படி ஒரே ஒரு முறை தான் பட்ஜெட்ல கேள்வி கேட்கலாம்னு இருந்தது. சப்ளிமெண்டரி கொஷின்ஸை கேட்கவே முடியாதுன்னு இருந்தது. ஆனால் 1909 சட்டத்தில் பட்ஜெட்டில் தீர்மானம் கொண்டு வர அளவுக்கு நம்ம ஆட்கள் உயர்ந்து விட்டார்கள். அப்ப படிப்படியா படிப்படியா நம்ம ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டு இருக்கோம் பிரிட்டிஷ் கிட்ட. பிரிட்டிஷும் படிப்படியா நம்மளுக்கு ஒண்ணுனா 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 கொடுத்துக்கிட்டு இருக்கான். அப்ப the most important point, முதல் உறுப்பினர் பிரிட்டிஷ் நிர்வாக சபையில் சென்றவர் யார்? எஸ்பி சிப்பா எஸ்பின்னு இருக்கும், சத்யேந்திர பிரசன்னா. சரியா? ஃபுல் நேம் எழுதுறேன், சத்யேந்திர பிரசன்னா பிரசன்னா சரியா? சத்யேந்திர பிரசன்னா எஸ்பின்னு இருக்கும். நம்ம ஃபுல்லா எழுதுவோம். முதல் முதல்ல நிர்வாக சபையில் கலந்து கொண்ட முதல் இந்தியன் இவர்தான். என்னவா சார் போனாரு? சட்ட உறுப்பினர், லா மெம்பரா உள்ள போனார். அப்ப 1909ல தான் நம்ம போயிருக்கோம். அப்ப இவ்வளவு நாளா கேட்டுட்டு இருந்தோமே சார், என்னதான் சார் ஆச்சு? கொடுக்கல. இவ்வளவு நாளா ஒரு இந்தியன் கூட நிர்வாக சபையில உறுப்பினரா போல. அப்போ வங்காளத்துல 1 2 3 4 இருப்பாங்களே, அதுல கூட போல யாரும். இப்பதான் முதல் இந்தியன் உள்ள போயிருக்காரு நிர்வாக சபையில சட்ட உறுப்பினராக. அப்ப இது கேட்ட கேள்வி சார், கேட்ட கேள்விதான். அப்ப இது நீ தெரிஞ்சு வச்சுக்கணும். சரி, அது முக்கியமான கொஸ்டின். அதுக்கு அடுத்து பாரு, இங்கதான் மின்டோ மார்லி சீர்திருத்தம், மிதவாதிகள் welcome பண்ணாங்க, அதே விஷயம் தான் கொடுத்துருப்பேன். மெயினானது இந்த ரெண்டே ரெண்டு விஷயம் தான். Council was given right to discuss and pass resolution on the budget, all matter of the public interest. அப்ப எல்லா நடவடிக்கையிலும் கவுன்சில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மேற்கொள்ளலாம், அவ்வளவுதான். இது கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து சத்யேந்திர பிரசன்னா சிங் என்ன பண்றாரு, உள்ள போனார், அதை கொடுத்துருக்கேன். சரியா? அடுத்து பாரு, மாண்டேகு செம்ஸ்புட் சீர்திருத்தம் 1919, 1919 இந்திய அரசு சட்டம் 1919 நம்ம என்ன பண்ணலாம், இதை அழைக்கலாம். சரியா? இந்த சட்டத்துக்கு மிக முக்கியமான உனக்கு தெரியணும்னா இவங்க யாருன்னு தெரியணும். சேம்ஸ்புட் என்னக்கூடியவர் யாருன்னு பார்த்தோம்னா வைஸ்ராய்.
மாண்டேகு எனக்கூடியவர் யாருன்னு பார்த்தா அயலுறவு செயலாளர். அப்போ ஜேம்ஸ் வுட் வைஸ்ராய், மாண்டேகு யாரு? அயலுறவு செயலாளர். இருவரும் சேர்ந்து உருவாக்கின சட்டம் 1919-19. சரியா? இப்போ இந்த சட்டத்துல ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ல இருந்து ரிப்பீட்டடா கொஷின் வந்திருக்கும். ஸ்கூல் புக்லயும் அங்கங்க பாக்ஸ்லயுமே கொடுத்துருப்பாங்க. பல வாட்டி கேட்டது, இரட்டை ஆட்சி அறிமுகம் செய்யப்பட்டது என்ன சட்டம்? 1919. நிறைய வாட்டி கேட்டிருப்பாங்க. போன சட்டத்தில் மறைமுக தேர்தலை பார்த்திருப்போம். அப்ப இந்த சட்டத்தில் நேர்முக தேர்தலை அறிமுகம் செய்தார்கள். அது ரொம்ப முக்கியமானது. இந்த சட்டத்தின் மூலமாக தான் லீ கமிஷன் உருவாக்கப்பட்டிருக்கும். Lee commission, LEE, Lee commission 1923 to 24 போட்டிருக்கும் புக்ல. லீ கமிஷன் படிதான் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் உருவாக்கப்பட்டது. அப்ப இந்தியாவில் லீ கமிஷன் படிதான் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் உருவாக்கப்பட்டது. எல்லாருக்கும் தெரியும், ஸ்கூல் புக்ல இருக்கும். 1 அக்டோபர் 1926 பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. லீ கமிஷன் பரிந்துரையின்படிதான் அப்ப இரட்டையாட்சி கொண்டு வரப்பட்டது. ஈரவை முறையும் அறிமுகம் செய்யப்பட்டது, நேர்முக தேர்தலும் அறிமுகம் செய்யப்பட்டது. இரட்டையாட்சியின் கீழே தான் ஒதுக்கப்பட்ட துறை, மாற்றப்பட்ட துறைன்னு ரெண்டா பிரிச்சாங்க. அது எல்லாமே கொடுத்துருப்பேன். இப்போ இதுதான் மெயினான விஷயத்த நம்ம பார்க்க போறோம். இப்போ வாங்க பார்க்கலாம். இங்க கீழே பாரு, இதுதான் இந்திய அரசு சட்டம் 1919-19 அழைக்கப்படுகிறது. பேசிக் பாயிண்ட் தான் முதல்ல கொடுத்துருப்பேன். மெயினான விஷயம் இதுல இருந்து தான் நம்மளுக்கு ஆரம்பிக்குது. சரியா? இப்ப இங்க பாரு, இரட்டையாட்சி முறை உருவாக்கப்பட்டது மாகாணங்களில் சொன்னா இரட்டையாட்சி. சரியா? டையார்கி இங்கிலீஷ்ல. Reserved subject, transferred subject, reserved subject, transferred subject. அப்ப என்னது இது? ஒதுக்கப்பட்ட துறை, மாற்றப்பட்ட துறை, டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட் ரெண்டாக பிரிக்கப்பட்டது. அப்ப மிக மிக முக்கியமான விஷயத்தை முழுமையாக ரிசர்வ்டு சப்ஜெக்ட் ஒதுக்கப்பட்டதை வச்சுக்கிட்டாங்க. அப்போ இது முழுமையாக ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டு கீழ் செயல்பட்டது. அப்ப ஆளுநரும் நிர்வாக சபை உறுப்பினர்களும் இதை கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாங்க. மாற்றக்கூடிய துறையை தான் ஆளுநரும் அமைச்சர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இந்த அமைச்சர் தான் பிரிட்டிஷ்ல இருக்கக்கூடிய அமைச்சர்களும் இருக்கலாம், இந்தியாவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் காணப்படலாம். சரியா? அப்ப இருவர் காணப்பட்டனர், ஞாபகம் வச்சுக்கோ. ரெண்டு துறை காணப்பட்டது, மாற்றக்கூடிய துறை, அதை அடுத்து ஒதுக்கப்பட்ட துறை. ஒதுக்கப்பட்ட துறை முழுமையாக ஆளுநரும் நிர்வாக சபை உறுப்பினர்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது. மாற்றக்கூடிய துறை யாரிடம் இருந்தது? அமைச்சர்களிடமும் ஆளுநரிடமும். அப்ப என்னென்ன விஷயம்லாம் சார் காணப்பட்டது? புக்ல கொடுத்திருப்பான். காவல், போலீஸ், சிறைச்சாலை, ஜெயில், நில சீர்திருத்தம், நீர் பாசனம், காடுகள், இது முழுவதும் ரிசர்வ்டு சப்ஜெக்ட்ல காணப்பட்டது, ஒதுக்கப்பட்ட துறையில் காணப்பட்டது.
அப்ப இது முழுவதும், அப்ப இதெல்லாம் எவ்வளவு முக்கியமான விஷயம் பார். அது முழுமையாக ஆளுநரும் நிர்வாக சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது. சரியா? அப்ப அதுக்கு அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்? டிரான்ஸ்போர்ட் சப்ஜெக்டை பார்க்க போறோம். இப்ப இது கேட்கலாம், எதெல்லாம் ஒதுக்கப்பட்ட துறையில இருந்தது, எதெல்லாம் மாற்றப்பட்ட துறையிலிருந்து நம்மளுக்கு என்ன பண்ணலாம், கொஸ்டினை ரைஸ் அவுட் பண்ணலாம். அப்ப அதுக்கு அடுத்து பாரு டிரான்ஸ்போர்ட் சப்ஜெக்ட், அதுல என்னெல்லாம் இருந்ததுன்னா கல்வி, உள்ளாட்சி அரசாங்கம், பொது சுகாதாரம், இதெல்லாமே இருந்தது. அக்ரிகல்ச்சர், இண்டஸ்ட்ரி, இது எல்லாம் காணப்பட்டது. முழுமையாக யாரிடம்? அமைச்சரிடமும், யாரிடம் இருந்தது? ஆளுநரிடமும் காணப்பட்டது. இப்ப இந்த ரெண்டு பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் எக்ஸாமுக்கு. ஒதுக்கப்பட்ட துறை, மாற்றப்பட்ட துறை, கரெக்டாக கேர்ஃபுல்லாக படிச்சுக்கணும். சரியா? அதுக்கடுத்து சொன்ன ஈரவை முறை அறிமுகம் செய்தார்கள். ஈரவைனா பை கேம்பரலிசம், ஈரவை முறை அறிமுகம் செய்தார்கள். இந்த ஈரவை முறை வந்து எவ்வளவு எண்ணிக்கைகள்லாம் மொத்தம் காணப்பட்டதுன்றதை கொடுத்துருப்போம். சார் இந்த எண்ணிக்கையை நம்ம படிக்கணுமா சார்? 144, பழைய புக்கில் 145 இருந்தது, இதெல்லாம் படிக்கணுமா சார்? கிடையாது, ஜஸ்ட் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஈரவை முறை அறிமுகம் செய்தார்கள். ஈரவையில் இருக்கக்கூடிய முறையில் எவ்வளோ பேர் வந்து எலெக்ட் பண்ணாங்க, எவ்வளோ பேர் நாமினேட் பண்ணாங்க, அது தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கிட்டா போதுமானது. சரியா? நம்மளுக்கு சொல்லியாச்சு மேக்சிமம் ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்கணும், 60. போன இதுலேயே சொல்லியிருப்பேன், அந்த 60 அதை கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் யாரோட கட்டுப்பாட்டில் இருந்து இந்த அவை எல்லாத்தையும் கொடுத்துருப்பேன். மெயினான விஷயம் ஈரவை முறை, அதை மட்டும் நீ ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். மத்தியில் உருவாக்கப்பட்டது மெயினான விஷயம், அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். மிச்சம் எல்லாத்தையும் நீ தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த 144 பேர் மொத்தம் இருந்தாங்க, அது தெரியணும்னு அவசியம் கிடையாது. சரியா? இதுல மிக முக்கியமானது இந்த ஈரவை முறை மத்தியில. சரியா? அடுத்து பாரு, இதுல என்னென்னலாம் டிராபேக்ஸ் இருக்கு நான் சொல்லிட்டேன். 1919 தான் லீ கமிஷன் உருவாக்கப்பட்டது. அந்த பாயிண்ட் எழுதிக்கோ. பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் உருவாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம மத்திய பட்ஜெட்ல இருந்து மாகாண பட்ஜெட் பிரிக்கப்பட்டது. சார் சில விஷயங்கள் பாலிட்டியில மட்டும் தான் காணப்படுமா? இல்லப்பா, அது பாலிட்டிலும் காணப்படலாம், ஐஎன்எம்லையும் காணப்படலாம். அதை எங்க வேணாலும் நம்ம செப்பரேட் பண்ணி பிரிச்சுக்கலாம். சரியா? லீ கமிஷன் உருவாக்கப்பட்டது, அதை எழுதி வச்சுக்கணும். அதுக்கடுத்து மாகாண பட்ஜெட்ல இருந்து என்ன பிரிக்கப்பட்டது? மத்திய பட்ஜெட்ல இருந்து மாகாண பட்ஜெட் பிரிக்கப்பட்டது, அதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ அதுல என்னென்னலாம் சார் டிராபேக்ஸ் காணப்பட்டது அதை தான் கொடுத்துருக்கோம். பிரிட்டிஷ்கிடம் என்ன கிடையாது, அன்கண்டிஷனலா இருந்தது சப்போர்ட். அப்ப சப்போர்ட் இல்லாம இருந்தது. ஏன் சார் சப்போர்ட் இல்லாம இருந்தது? நல்ல கொஸ்டின். உலகப்போர் அப்பதான் முடிஞ்சிருக்கு. அப்ப பிரிட்டிஷ் உலகப்போர் முடிந்தவுடன் உருவாக்கின சட்டம் இது. அப்போ இது காங்கிரஸில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு யோசிக்க வச்சது. அப்ப காங்கிரஸில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது வேணுமா வேண்டாமா, இது சட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை நடைமுறைப்படுத்தலாமா வேணாமான்ற குழப்பங்கள் ஏற்பட்டது நிறைய. சரியா?
அப்போ அதனால் இது ரொம்ப ஒரு டிராபேக்காக சொல்றாங்க. இன்னொரு விஷயம், அதே டைம்ல காங்கிரஸ் மீட்டிங்கை கூடி என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேணுமா வேணாமா அப்படின்ற முடிவெடுக்கும் போது காங்கிரஸுக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு, வேண்டான்ற நிலைமை ஏற்பட்டுருச்சு. சொன்னல, ஏன்னா இப்போதான் உலகப்போர் நடந்துகிட்டு இருக்கு, உலகப்போர் முடிய போற காலகட்டம். அப்போ ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க, அந்த சட்டம் இந்தியாவுக்கு ஃபேவரா இல்லைன்னா ஒரு பிரச்சனை. இந்த சட்டத்தின் மூலமாக தேர்தல் சொன்ன, நேர்முக தேர்தல்னு சொன்ன டைரக்ட் எலெக்ஷன் ஒன்று கொண்டு வராங்க. அது நம்மளுக்கு வேணுமா வேணாமான்னு மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு காங்கிரஸுக்கு. சரியா? அதை தான் இதுல கொடுத்துருப்பார் ரெண்டாவது பாயிண்ட். இப்போ இந்த ரெண்டாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ பெரிய ஒரு ஏமாற்றமாகவும் கருதப்பட்டது, பெரிய ஒரு காங்கிரஸுக்கு என்னது ஒரு திடீர்னு ஒரு அதிர்ச்சியாகவும் இருந்தது. 1919 சட்டம் அவ்வளோ முக்கியமானது. சரியா? இப்போ அடுத்து பார், அவர்கள் என்னன்னு சொன்னாங்க அப்படின்னு கொடுத்தாரு, character and strict policy. Congress என்னென்னலாம் அரசாங்கம் காலனித்துவத்தை எதிர்த்து காலனித்துவத்தை கட்டுப்படுத்த என்னென்னலாம் விதிக்கப்பட்டது, என்னென்ன வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தினார்கள், அதை தான் சொல்லியிருக்கேன். இதுல the most important என்னன்னா, காங்கிரஸ் விவாதிக்கும் போது சுரேந்திரநாத் பானர்ஜிக்கு சில முரண்பாடுகள் ஏற்பட்டு சுரேந்திரநாத் பானர்ஜியுடன் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் வெளிவந்து என்ன உருவாக்குனாங்க, காங்கிரஸ்ல இருந்து வெளியே வந்து the most important TNPSC கேட்ட கேள்வி, இந்தியன் லிபரல் ஃபெடரலைசேஷன், தமிழபரு இந்தியன் லிபரல் கூட்டமைப்பு இல்ல கூட்டாட்சி, எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். இந்திய லிபரல் அப்படியே தான் எழுதணும், இந்தியன் லிபரல் கூட்டமைப்பு. அப்ப இது சுரேந்திரநாத் பானர்ஜி வெளிவந்து என்ன பண்ணார், உருவாக்குனார். ஏன் சார் வெளியே வந்தாரு? 1919 சட்டத்தின் முரண்பாடுகள் காணப்பட்டது, காங்கிரஸ் எதிர்த்தனர். சுரேந்திரநாத் பானர்ஜி சில விஷயங்களை ஆதரித்திருப்பார், ஆனால் மறுத்திருப்பாங்க. அதனால் என்ன பண்ணுவார், அவர் வெளியிடுவார். சரியா? வெளியேற்றம் செய்வார். இப்போ அந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இது. இந்த டிராபேக்ஸ்ல இது முடிஞ்ச உடனே என்னென்ன விஷயங்கள் காங்கிரஸ் செயல்படுத்தினார்கள் கூடியது முக்கியமான விஷயம். அடுத்த சட்டம் 1935 சட்டம், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சட்டம். என்னதான் சார் இல்ல மிக முக்கியமான விஷயம், சைமன் குழு வந்திருப்பாங்க. அந்த சைமன் குழுவின் அறிக்கையை கொடுத்திருப்பாங்க, ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. அந்த ரிப்போர்ட் வெள்ளை கலர் பேப்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த பேப்பர் தான் உனக்கு என்னவா உருவாச்சு, இந்திய அரசு சட்டம் 1935 உருமாறியது. இங்க கொடுத்திருப்பான் பார், சைமன் குழு வருகை. சைமன் குழு வருகை எல்லாருக்கும் தெரியும், 1927. அவர்கள் ரிப்போர்ட் கொடுத்தது 33. ஒரு வெள்ளை கலர் பேப்பர்ல அறிக்கையை விட்டுருப்பாங்க. அந்த அறிக்கையை வச்சுதான் அரசாங்கம் 1935 சட்டத்தை உருவாக்கினார்கள். இந்த சட்டம் ரொம்ப முக்கியமான சட்டம். சரியா? அதுதான் இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல என்ன பண்ணிருப்பேன் நானு கொஞ்சம் சொல்லியிருப்பேன். சைமன் குழு ஏன் சார் இந்தியாவுக்கு வந்தாங்க? நம்ம எல்லாருக்கும் தெரியும் சைமன் குழு ஏன் இந்தியாவுக்கு வந்தாங்கன்னு. சைமன் குழு இந்தியாவுக்கு வந்த காரணம் என்ன?
மெயினான விஷயம் என்ன? இந்தியாவுக்கு அரசு சட்டம் 1919 19 ஒழுங்கா வேலை செய்தா இல்லையா அப்படின்னு சரிபார்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு குழு. அந்த சைமன் குழு என்ன பண்ணுவாங்க? வருகை தருவார்கள். ஒரு ஆளு கூட இந்தியர்கள் இருக்க மாட்டாங்க. அதனால் நம்ம ஆட்கள் முழுமையாக எதிர்ப்பார்கள். எதிர்க்கக்கூடிய நிலைமையால் சைமன் குழு என்ன பண்ணுவாங்க? ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணிட்டு போயிடுவாங்க. மே மாசம் 1933 2 வால்யூமும் இவ்வளோ இவ்வளோ பெரிய புக்கு சப்மிட் பண்ணிட்டு போவாங்க பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு. அந்த சைமன் குழுவின் பரிந்துரை பேர்ல தான் நம்மளுக்கு அரசியலமைப்பு சபை உருவாக்கலாமா, கான்ஸ்டிடியூஷனலை உருவாக்கலாமான்னு வட்டமேஜை மாநாடு, ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் நடைபெறும். சரியா? அதன் மூலமாக தான் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கும். இப்போ இந்த சட்டத்தில் என்னென்னலாம் காணப்படுகிறது அதை தான் நம்ம பார்க்க போறோம். 1919 சட்டத்தில் இரட்டை ஆட்சின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க, டையார்கி. அது இங்க மாகாணங்களில் ஒழிக்கப்பட்டிருக்கும். அப்ப இது கேட்ட கேள்விப்பா, இரட்டை ஆட்சி கொண்டு வரப்பட்டது 1919 சட்டம், இரட்டை ஆட்சி ஒழிக்கப்பட்டது 35 சட்டம். ஆனா இரட்டை ஆட்சியை மத்தியில மட்டும் வச்சுக்கிட்டாங்க, சென்ட்ரலா மட்டும் வச்சுக்கிட்டாங்க, எல்லா மாகாணங்கள்ல இருந்து தூக்கியாச்சு. சரியா? அப்ப இது முக்கியமான சட்டம், ஞாபகம் வச்சுக்கோ. அப்ப எஸ்டாப்ளிஷ் ரொம்ப முக்கியமான கான்செப்ட், இரட்டை ஆட்சி மத்தியில் மட்டும் கொண்டு வரப்பட்டது அது. அதுக்கு அடுத்து அகில இந்தியா கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது மத்தியில். அப்போ ஒரு கூட்டமைப்பு அப்படின்னா என்ன சார்? என்ன சார் கூட்டமைப்புன்னு சொல்றீங்க? ஒண்ணும் கிடையாது. இப்ப நம்மளுக்கு தெரியுது தெரியுமா என்ன பட்டியல்? மத்திய பட்டியல், மாகாண பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியலும் பார்க்கிறோமே, அது இங்கிருந்து எடுக்கப்பட்டது. அப்போ ஃபெடரல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்பனா கூட்டாட்சி, கூட்டாட்சி தன்மை, 3 பட்டியல். அப்ப 3 பட்டியல் என்ன சார் கூப்பிட்டாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இங்க கொடுத்துருக்காங்க பார், கூட்டாட்சி பட்டியல் தமிழர், கூட்டாட்சி பட்டியல், மாகாண பட்டியல், பொது பட்டியல். கூட்டாட்சி பட்டியல்ல எவ்வளவு இருந்ததுன்னா 59 துறைகள் இருந்தது. வேணா எழுதிக்கோ, 59 துறைகள் காணப்பட்டது. அப்ப இங்க பாரு, மாகாண பட்டியல்ல 54 துறை, பொது பட்டியல்ல 36 துறைகள் காணப்பட்டது. எப்போ? 35 சட்டத்துல நான் சொல்றது, 35 சட்டத்தில் காணப்பட்டது அது. சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கோ. மெயினான விஷயம் இதுதான். முதல் பாயிண்ட் என்ன கொடுத்துருக்கான்னு பாரு, கூட்டாட்சி முறை, 3 பட்டியல், அவ்வளவுதான். சரியா? இப்ப அடுத்து பாரு, இந்த சட்டத்துல சொன்னா இரட்டையாட்சி மத்தியில் அறிமுகம் செய்யப்பட்டது. இரட்டையாட்சி மத்தியில் அறிமுகம் செய்யப்பட்டது, டையார்கி. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரியா? இது ரொம்ப முக்கியமான point. The governor general and in councillors administration reserved subject, council of minister were responsibility from the transfer subject. சொன்னல இரட்டையாட்சி, அந்த இரட்டையாட்சியின்படி என்னது ரிசர்வ்டு சப்ஜெக்ட், டிரான்ஸ்ஃபர்டு சப்ஜெக்ட் ரெண்டு இருக்கும். அது முழுமையாக யாரோட கட்டுப்பாட்டில் இருந்துன்னு கொடுத்துருக்காங்க மத்தியில். அடுத்து பாரு, இரட்டையாட்சி மாகாணங்களில் ஒழிக்கப்பட்டது, மாகாணங்களுக்கு சுயாட்சி வழங்கப்பட்டது.
ப்ராவின்சியலி அனட்டாமஸ், மாகாணங்களுக்கு என்ன வழங்கப்பட்டது? சுயாட்சி வழங்கப்பட்டது. சார், மாகாணங்கள் சுதந்திரமா செயல்படலாம்னு இந்த சட்டத்துல சொல்லிட்டாங்களே சார், எப்ப நடைமுறைப்படுத்தினாங்க? நடைமுறைப்படுத்தப்பட்டது எப்போனா 1 ஏப்ரல் 1937. 35 சட்டத்தின்படி 1 ஏப்ரல் 1937 நடைமுறைப்படுத்தினார்கள். ஞாபகம் வச்சுக்கோ, நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதை எடுத்து பாரு, அதுக்கடுத்து இந்த பாயிண்ட் பாரு, கவர்னர் வந்து என்னன்னு சொல்லியிருப்பாருன்ற ஒரு பாயிண்ட் பேசிக்காக கொடுத்துருக்கேன். இந்த பேசிக் வேண்டாம். நம்மளுக்கு தெரிஞ்சக்கூடிய விஷயம் என்னன்னா, இரட்டை ஆட்சி மாகாணத்தில் ஒழிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து இரட்டை ஆட்சியை மத்தியில கொண்டு வந்தாங்க, அது தெரியணும். அதுக்கடுத்து மாகாணங்களுக்கு சுயாட்சி வழங்கப்பட்டது, அது தெரியணும். இந்த பேராகிராஃப் ஜெனரல் பாயிண்ட்ஸ் தான், சரியா? Governor was make the head of the provincial executive but was the accepted to run the administration on advice of the council of ministers. சரியா? பேசிக் பாயிண்ட். ஆனா இந்த ஒரு பாயிண்ட் தான் ஃபியூச்சர்ல டெவலப் ஆயிடுச்சு. என்னதான் சார் சொல்ல வராங்க? இங்க பாரு, ஆளுநர்னு ஒரு ஆள் இருக்கார், அமைச்சர்கள்னு ஆள் இருக்காங்க. அப்ப இந்த அமைச்சர்கள் கொடுக்கக்கூடிய ஆலோசனைய கட்டாயம் ஆளுநர் கேட்கணும். இப்ப இருக்க நிலைமை ஆளுநர் கேட்பார், அப்ப இருக்கக்கூடிய விஷயத்தை கேட்காம கூட போகலாம். அப்ப இது ஒரு குறைபாடுகளை காணப்படுகிறது. அப்ப வழங்கக்கூடிய யோசனையை கேட்கணும், ஆனா கேட்க மாட்டார்கள். அப்ப இது நம்மளுக்கு ஒரு குறைபாடாக காணப்படும். அதெல்லாம் கீழே கொடுத்துருப்பாங்க, குறைபாடுல பார்த்தா உனக்கு கொஞ்சம் தெளிவா புரியும். அப்ப இதுல இதுதான் மெயினான பாயிண்ட். அப்ப அதுக்கு அடுத்து பாரு, ஈரவை முறை அறிமுகம் செய்யப்பட்டது. சரியா? எத்தனை இடத்துல? மொத்தம் 11 இடங்கள்ல 6 இடம். அந்த 6 இடம் தான் கொடுத்துருக்கேன். சரியா? வங்காளம், மெட்ராஸ், பம்பாய், மத்திய மாகாணம், ஐக்கிய மாகாணம், பீகார், அசாம். இந்த பகுதியில் 6 இடங்களில் ஈரவை சட்டமன்றம் கொண்டு வரப்பட்டது, 2 அவை கொண்டு வரப்பட்டது. மொத்தம் 11ல 6. அதுக்கடுத்து நம்மளுக்கு தெரியும், செப்பரேட் எலக்ட்ரோரேட் வழங்கினாங்களே, அதுவும் இதுல வழங்கப்பட்டது. யார் யாருக்கெல்லாம் சார்? சீக்கியர்கள், ஐரோப்பியர்களுக்கு, கிறிஸ்டியர்களுக்கு, ஆங்கிலோ இந்தியர்களுக்கு எல்லாருக்கும் என்ன வழங்கப்பட்டது? தனி தொகுதி வழங்கப்பட்டது. தமிழ்ல பாரு, தனி தொகுதிகள் வழங்கப்பட்டது. அப்ப தனி தொகுதிகள் யார் யாருக்கெல்லாம் வழங்கினார்கள்ன்றதை பார்க்கணும். அதை எடுத்து பாரு, கூட்டாட்சி நீதிமன்றம் டெல்லியில் உருவாக்கப்பட்டது. சார், கூட்டாட்சி நீதிமன்றம் டெல்லியில உருவாக்குனாங்களே, எப்போ சார் நடைமுறைப்படுத்தினாங்கன்னா அதுவும் 1 ஏப்ரல் தான், 1937 புது டெல்லியில. ஒரு தலைமை நீதிபதி, 6 நீதிபதிகள் காணப்பட்டனர். அப்ப நல்லா பார்த்துக்கோ, நல்லா பார்த்துக்க, 35 சட்டத்துல தான் கூட்டாட்சி நீதிமன்றம் உருவாக்கப்பட்டிருக்கு. இதுதான் ஃபியூச்சர்ல சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் என்னவா மாறி போச்சு? சுப்ரீம் கோர்ட்டா மாறி போச்சு.
இதுதான் சுப்ரீம் கோர்ட். அப்ப கூட்டாட்சி பாக்ஸ்ல கொடுத்துருப்பான் 10th புக்ல. கூட்டாட்சி நீதிமன்றம் எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டது வந்ததுன்னு பாரு, 1 ஏப்ரல் 1935 ஞாபகம் வச்சுக்கோ. அங்க பார்த்தோம் பாரு, அதுவும் 1 ஏப்ரல் 1935. எது? மாகாணங்கள் சுயாட்சி, அதுவும் இதுவும் ஒண்ணுதான். சரியா? அப்ப இந்த 3 பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோ. இப்ப அடுத்து என்னதான் சார் கன்க்ளூஷன் சொல்ல வரீங்க, என்னதான் சார் முடிவு? மாகாணங்களுக்கு வழங்கப்பட்ட சுயாட்சி ஒழுங்கா நடைபெறல, அது ஒரு குறைபாடு. ஆளுநர் வந்து was not bounded to the advice of the minister. அமைச்சர்கள் கொடுக்கக்கூடிய ஆலோசனையை என்ன பண்ணல, ஆளுநர் கேட்கணும் அவசியம் இல்லாம போனதால கேட்க முடியல. அப்ப இது ஒரு குறைபாடு. ஏன் சார் ஆளுநர் கேட்கணுமே? ஆளுநர் கேட்டாதான் அந்த மாகாணங்களுக்கு சுயாட்சி ஒழுங்கா செயல்படும். இப்போ இதான் ஒரு மாநிலம்னு வச்சுப்போமே, இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் காணப்படுறார்கள். இந்த மாநிலத்தை சுத்தி பாதுகாக்கக்கூடியது ஒரு நபர் ஆளுநர். இந்த ஆளுநர் இவங்க கொடுக்கக்கூடிய விஷயத்தை கேட்கல அப்படின்னா அப்ப அந்த மாகாணம் ஒழுங்கா செயல்படுமா? செயல்படாது. அதனாலதான் மாகாணங்களுக்கு சுயாட்சி ஒழுங்கா செயல்படலை. அதுக்கடுத்து என்ன ஆகல, ஆளுநர் ஒழுங்கா கொடுக்கக்கூடிய விஷயத்தை கேட்கல. அதுதான் இந்த முதல் 2 பாயிண்ட். இந்த 2 பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரியா? இந்த பார், the real power யாரிடம் வழங்கப்பட்டது? ஆளுநர் கொடுக்கப்பட்டுச்சு. அதான் பெரிய தப்பு. உண்மையான அதிகாரம் ஆளுநர் கொடுக்கப்பட்டது, அதனால அவர் ஒழுங்கா செயல்படுத்தல, அதனால மாகாணம் ஒழுங்கா செயல்படலை. அப்ப ஆளுநர் மேல தப்பு. அது உண்மையான கொடுத்த பவர் அவருக்கு தப்பு. அது ரொம்ப முக்கியமான, அது தெரிஞ்சு வச்சுக்கோ. இதெல்லாம் குறைபாடுகள். இதெல்லாம் என்னது? குறைபாடுகள். காங்கிரஸ் எவ்வளவோ குறைபாடுகளை சொன்னார்கள். இந்த சட்டத்தின் மூலமாக தான் RBI உருவாக்கப்பட்டது. என்ன உருவாக்கப்பட்டது? RBI அப்படின்னு போட்டிருக்கோம். சரியா? எக்கனாமிக்ஸ்ல படிப்ப சில விஷயங்கள் அங்கவும் காணப்படலாம், சில விஷயங்கள் இங்கவும் காணப்படலாம். இந்த 35 சட்டத்தின் மூலமாக தான் உனக்கு என்ன நடைபெற்றிருக்கும்? பர்மா இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டிருக்கும். இதுவும் நம்மளுக்கு கேட்ட கேள்விதான். பர்மா எந்த சட்டத்தின் மூலம் இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டது? இந்திய அரசு சட்டம் 1935 படி. அப்ப 1935 படி பர்மா இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டது. இதுதான் தற்பொழுது இருக்கக்கூடிய மியான்மர் அந்த சைட்ல இந்தியாவுக்கு இருக்கும். சரியா? 35 சட்டம் காலனி ஏரியா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அது தனியா ஒதுக்கி அரசாங்கம் பிரிச்சாச்சு. அப்ப பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாலும் அதுல சில விஷயங்கள் நம்மளுக்கு பிரிவினை இருக்கும். அந்த பிரிவினை இது ரொம்ப முக்கியம். இந்த 35 சட்டத்தின்படி 1937 தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல்ல காங்கிரஸ் 7 பகுதிகளை கைப்பற்றியது, 7 மாகாணங்களை கைப்பற்றியது. அந்த 7 மாகாணங்களையும் நம்மளுக்கு தெரியணுமா சார்னு கேட்டால் கிடையாது. ஆனால் ஸ்கூல் புக்கில் இருக்கும். மேஜர் நம்மளுக்கு 35 சட்டத்தின்படி 37 தேர்தல் நடந்தது. உனக்கு தெரியும், 37 காங்கிரஸ் தேர்தலை வெற்றி பெற்று காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும். ஆனால் 1939 காங்கிரஸ் எல்லாரும் இருக்கக்கூடிய ஆட்களும் இரண்டாம் உலக போரில் கலந்து கொள்றாங்கன்னு சொல்லிடுவாங்க. அதனால் என்ன ஆகும்? எல்லா அமைச்சரவையும் ரிசைன் பண்ணிடுவாங்க. சரியா?
அப்போ 37ல காங்கிரஸ் வெற்றி பெற்றது, 7 மாகாணங்களில் மிக சிறப்பாக வெற்றி பெற்றது, அதை ஞாபகம் வச்சுக்கோ. 39ல ஆட்சி போயிடும், அதையும் நீ ஞாபகம் வச்சுக்கோ. மெயினான விஷயம் இந்த 35 சட்டத்துலன்னு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் கூட்டாட்சி தன்மை, அது மிக முக்கியமானது, அதை ஞாபகம் வச்சுக்கோ. அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா மாகாணங்களுக்கு சுயாட்சி வழங்கப்பட்டது, கூட்டாட்சி நீதிமன்றம் உருவாக்கப்பட்டது, அது முக்கியமானது. ஆர்பிஐ சட்டத்தின் மூலமாக வந்தது, ஞாபகம் வச்சுக்கோ, சும்மா ஞாபகம் வச்சுக்கோ சரியா மேலாப்புல. அதுக்கப்புறம் இடஒதுக்கீடு தனி தொகுதி என்ன பண்ணாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. மாகாணங்கள்ல இருக்கக்கூடிய இரட்டையாட்சி ஒழிக்கப்பட்டு மத்தியில் இரட்டையாட்சி கொண்டு வரப்பட்டது, அதை ஞாபகம் வச்சுக்கோ. பர்மா இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டது, அதை ஞாபகம் வச்சுக்கோ நல்லா, சரியா? மெயினான பாயிண்ட். 35 சட்டம் முக்கியம்பா. சார் என்ன சட்டம் சார் ரொம்ப ரொம்ப நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும்? இந்த 3 சட்டம் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். அதிகபட்சமாக நம்மளுக்கு கொஷின் கேட்கக்கூடியதே நம்ம TNPSC யில் பொறுத்தவரைக்கும் இந்த 3 சட்டம். இந்த 3 சட்டத்தையுமே ரிப்பீட்டடாக பார், எல்லா கொஷின் பேப்பர்லையும் அதிகபட்சம் உனக்கு காணப்படும், சரியா? கடைசியா இருக்கக்கூடிய பேஜ் இது. கடைசியா நம்மளுக்கு என்ன கிடைச்சது? சட்ட சட்டமாக போட்டு போட்டு சுதந்திரம் கிடைச்சது. அப்ப இந்திய சுதந்திர சட்டம் எப்ப சார் வந்தது? 1947ல வந்தது. என்ன டேட்? அது ரொம்ப ரொம்ப முக்கியம், 18 ஜூலை. 18 ஜூலை. இந்திய அரசு சட்டம் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்திய சுதந்திர சட்டம் எப்போ வந்தது? 18 ஜூலை 1947. இதை நடைமுறைப்படுத்தப்பட்டது தான் 15 ஆகஸ்ட் 1947 நடைமுறைப்படுத்தப்பட்டது. நம்மளுக்கு முன்னாடி பாகிஸ்தான் கொடுக்கப்பட்டது. என்னதான் சரி சட்டத்துல சொல்ல வராங்க, இந்தியாவை ரெண்டா பிரிக்கிறோம், ஒன்னு இந்தியா, இன்னொன்னு பாகிஸ்தான். யாரெல்லாம் இந்தியாவோட சேரணுமோ இந்தியாவோட சேர்ந்துக்கோங்க, யாரெல்லாம் பாகிஸ்தானோட சேரணுமோ பாகிஸ்தானோட சேர்ந்துக்கோங்க, இல்லையா ஏதாவது மாகாணம் சுயமா செயல்படணுமா சேர்ந்துக்கோங்க. அப்போ இதான் சுதந்திர சட்டம், சரியா? மவுண்ட் பேட்டன் வழங்கிய சுதந்திர சட்டம் 18 ஜூலை 1947, 15 ஆகஸ்ட் 1947 நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்தியா இரண்டாக பிரிக்கப்படுது, ஒன்னு இந்தியா, இன்னொன்னு பாகிஸ்தான். ஞாபகம் வச்சுக்கோ. இந்த சுதந்திர சட்டம் ரொம்ப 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 முக்கியமானது. சார் சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் ஏதாவது சட்டங்கள் போட்டாங்களா சார்? 1950 காலகட்டம் வரைக்கும் நம்ம எப்படி பண்ணலான்றதான் பார்த்தாங்க. இந்த சட்டங்களெல்லாம் உனக்கு தெரிஞ்சாதான் உங்களால என்ன பண்ண முடியும், எப்படி என்னது கேபினெட் மிஷன், கேபினெட் மிஷன் என்னது, அமைச்சரவை தூதுக்குழு எப்படி வந்தாங்கன்னு தெரியும். அமைச்சரவை தூதுக்குழு வந்ததுக்கு அப்புறம் மவுண்ட் பேட்டன் என்ன பண்ணாரு, மவுண்ட் பேட்டன் திட்டம் எப்படி வந்தது, மவுண்ட் பேட்டன் திட்டத்துல அவர் என்ன சொன்னார், அதன்படி காங்கிரசும் முஸ்லீம் லீகும் எப்படி அதை ஏற்றுக்கொண்டார்கள், இந்த பிரிவினை ஏற்றுக்கொண்டு எப்படி 18 ஜூலை 1947 பிரிஞ்சுது, அதை முதற்கொண்டு நம்மளுக்கு தெரியணும். அப்ப சுதந்திர சட்டத்தின்படி இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கப்பட்டிருக்கும், எல்லை பகிர்வுக்காக பிரிக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் 3 பகுதி இந்தியாவோட ஒன்று சேர்ந்திருக்க மாட்டாங்க, ஜுனாக்பூர், அதுக்கப்புறம் ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஹைதராபாத், இந்த 3 பகுதியை ஒன்று சேர்த்த பெருமை சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு போய் சேர்ந்திருக்கும். வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் என்ற பட்டத்தை வழங்கியவர் யாருன்னு TNPSC கேள்வி கேட்டிருப்பாங்க. இதுக்கான ஆன்சர் நீ கமெண்ட் பாக்ஸ்ல என்ன பண்ணு பண்ணு. சரியா? இன்னைக்கு பார்த்திருக்கக்கூடிய இந்த சட்டம் நல்லா பார்த்துக்கோ, எல்லாம் முக்கியமானது. அடுத்த வீடியோல இன்னும் சிறப்பான டாபிக்கை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.